லட்சுமியானவள் ஒருவரோடு ஒருவராக கண்ணோடு கண் பேசி காதல் மொழி பேசி அன்று நாள் வருவதையும் தாய் கிழவி சொன்னாலே பொறுக்க கை கொடுத்து காசு வாங்காது என்று அந்த வார்த்தை காதிலே கேட்டு பொன்பொருளை அள்ளி அள்ளி கொடுக்கிறார்.
ஒருவராக பேசி மறுஉதயம் என்று சொன்னாலே கேட்டு ஆ
அவன் இருந்தும் பொன்பொருள் போல கோவில் இருந்ததல்லவா?
போக ஆறு லட்சம்
அந்த பொன்பொருளை எடுத்தான், கை வைத்தான் வேதாந்த வேதியன்.
ஆ வேதாந்த வேதியன் ஆ வந்தவளை என்று மைத்தடவி கொடுக்க மயக்கத்தினால் ஆனவன்
அப்படி என்றால் மகளை நம்பி வந்தவளை இனி விடக்கூடாது என்று வெத்தலையை மைதடவி வேதியன் வாப்பான கொடுக்க மையினுடைய மயக்கத்தினால் அந்த வேதாந்த வேதியனானவன் அந்த அம்மையப்பனுடைய தையல் அம்மையப்பன் சொத்தையெல்லாம் அரியங்கே கொடுப்பான்.
அம்மையப்பன் சொத்தை எல்லாம்
அள்ளி கொண்டு கொடுப்பான். வேதாந்த வேதியன் பொன்பொருளை சேர்த்தாரே. ஆறு நாள் உதயத்திலே கொடுக்க முடியவில்லை ஐயா, கொடுக்க முடியவில்லை ஐயா. அவன் கூசி கூசி வருவானா? கொடுக்க முடியவில்லை, கொடுக்க முடியவில்லை ஐயா. கைபொருளே இல்லாமல் இல்லாமல் கூசி கூசி வருவானா வருவானா? கூசி கூசி வருவானா வருவானா? ஐயா வேதி என்ன வருவதை பார்த்தாரே யார் கிளவி ஏவி கொடுப்பதற்கு கொடுப்பதற்கு பொருளும் இல்லை, கைப்பணங்களே இல்லாமல் இல்லாமல் நீ கடை வீதியே செத்தவனே பாப்பானே செத்தவனே பாப்பானே திண்ணை விட்டு எழுந்திருடா. கொடுக்க வழி இல்லாமல் பாப்பானே திண்ணை விட்டு எழுந்திருடா. என்னை வாடாயிருந்தா போடாயிருந்தா மார்க்கண்ட கிளவிய பேசிய வார்த்தை பழையநல்லூர் வேணாம் என்று பாப்பானு ஊரு விட்டு ஊரு விட்டு பாப்பானு ஏகி வர ஊரு விட்டு.
மகளை கானகமா அவனுக்கு வடவதியிலே பாப்பான வேதியனும் பேச மகளை நம்பினோம்.
பாலகம்மா பணமதியிலே நம்பினோ.
ஆறு லட்சம் பொன்னுடைமையும் நம்மிடமிருந்து பறித்து செத்தவனே பாப்பானே திண்ணை விட்டு கீழே இறங்கு என்று சொல்லிட்டாள்.
ஆ ஆமா மனநொந்து
என் மனம் வந்து அத்துவான கானகத்தில் இருந்தால் அல்லவா ஒரு நாள் வாழ்ந்தாலும் பாப்பானுடைய வாழுவேன் என்று சிவகாமி பெண்ணானவள் லட்சுமிக்கு அறிவுரை சொல்லி கேளாமல் நான் வாழ்ந்தால் பாப்பானோடைய வாழுவேன், அண்டே கட்டு அண்டே மாண்டாலும் பாப்பானை விட போறதில்லை என்று ஆறு லட்சம் பொன்னுடையும் தன் கழுத்திலே போட்டுக்கொண்டு நல்ல பாப்பானே தேடியல்லவா பாப்பானே தேடியல்லோ தேடியல்லோ ஏகிவாரா லட்சுமியாக
ஆ என்று பெண்ணானவள். ஆமா என்று மாண்டாலும் என்று போட்டுக்கொண்டு தேடியெல்லாம் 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 பாப்பானே தேடியெல்லாம்
தேடியல்ல
தேடியலோ
நல்ல பழைய நல்லோ ஒரு விட்டு அத்துவான காலகத்தில் ஏறி வருகின்ற வேளையில் இருந்த கல்லிமடு மூடு வாழ்ந்தோடு மனதிலே வேதியன் இருந்தான் அல்லவா.
ஏழையில் கோடு. ஆமா ஆனா பேசுறா.
அவனோடு வந்தால் ஆசையாக பேசினார். தெளிவு உள்ளோர் புத்தியுள்ளோர் கிழவி சொல்ல கேளாமா அத்தானே என்றால் அப்பதான் வேதியன் பார்த்தான்.
ஆமா கேளலாமா அத்தானே? ஆ ஆஹா
அதான் செத்தவனே பாப்பானே திண்ணை விட்டு கீழிறங்கு என்று சொன்னவள் மகள் தானே, நாம எங்கு சென்றாலும் இவள் விடமாட்டாள் என்று ஆசையாக ஒருவரோடு ஒருவர் உறவாட அப்படி உறவாடி இருக்கின்ற வேளையில் வந்த களைப்பு நாளே லட்சுமியால் பெண்ணானவள் பாப்பான் மடியிலே தலை வைத்து உறங்குகின்ற வேளையில் பாப்பான் என்கிறார், ஆகா இனிமேலும் இவளை விட்டமானால்
சொல்ல ஆமா மகள் தானே என்று. ஆமா ஏழையில் ஆ பெண்ணானவள் ஏழையில் ஆ என்ன உயிரோடு விட்டமானா தொடர்ந்து வந்து விடுவா.
நம்மளை விடமாட்டாள் என்று அயர்ந்து உறங்குகின்ற லட்சுமி பெண்ணானவளை தொடையளவே மண் குமித்து தொடையளவே மண் குமித்து மண் குமித்து
பெண்ணானவளை மல்குவித்து மண்குவித்து
தொகையனையே படுக்க வைத்தார்.
தூக்கி வைத்தார்.
பாப்பானோ என்ன வேண்டும் என்று முடிவு செய்தான்.
பாப்பானோ செய்தான்
தொடையளவு மண் குவித்து தோகையோலை அதிலே கிடத்தி என்ன செய்கிறான் ஐயா?
குவித்து கிடத்தி என்ன செய்கிறான்?
பாப்பானானவள் நம்பி வந்தவள் என்று பாராமல் அவன் என்ன செய்கிறான் ஐயா?
பாப்பான பாராமல் நம்பிக்கை என்ன செய்கிறான்?
அந்த பறவைகள் கையில் எடுத்தான், பறவைகள் கையில் எடுத்தான், அசந்து உறங்கி வரையிலே லட்சுமிய தலையதிலே லட்சுமியா தலையதிலே அங்க போடுவாள் கல்லதுதான். லட்சுமியோட தலையதிலே
போடுவாளா.
நல்ல கல்லெழுந்த வயத்திலே ஆதிசகிலனாலே லட்சுமி பெண்கொடியா அழக சத்தம் போடுவாரா. நம்பி வந்த பாப்பாரோ தன்னாத்தில் கொலை செய்தார். கள்ளி மரமே சாட்சி என்றால் அவனா மூச்சு விட்டு பேசினவளை முழுதும் கொல்ல வேண்டும் என்று மறுபடி கல்லெடுத்தான்.
ஆமா, கொல்ல வேண்டும் என்று கல்லெடுத்தான்,
லட்சுமி தலையில் விட்டு எறிந்தார்.
விட்டெறிந்தான்.
கல் விழுந்த வாயத்தில் தலை நொறுங்கி லட்சுமியானவள் கள்ளி மரம் மூட்டிலே மாண்டு மடிந்தால் மறுலோகம் செய்தார்.
மயக்கத்தினால் ஆமா மூட்டிலே சேர்ந்தா, செத்து மடிந்தா சிவலோகம் சேர்ந்தா.
கச போட்ட வேட்டியிலை அம்மையப்பன் சொத்து ஆறு லட்சம் பொன்னுடைமையும் கட்டினார்.
வேட்டியில கட்டினான்.
நம்பி வந்த
நம்பி வந்தவளை நம்பிக்கை துரோகம் செய்து விட்டான்.
நடு தட்டத்திரு காட்டிலே கொலை செய்தான் வேதியன் பாப்பா.
ஆ வேதியன் பாப்பா ஆனவன்
கொலை செய்த பாப்பானானவள் அப்படி சற்று நேரம் அமர்ந்திருக்க அங்கு யார் வருகிறான் ஐயா?
இருக்க யார் வருகிறான்?
அண்ணனான திருக்கண்ட நட்டுவனானவன் தங்கை தேடி வருவதை கண்டான் பாப்பா.
நட்டுவனானவன் பாப்பா என்ன என்று
ஆகா, அண்ணன் அல்லவா வருகிறான் என்று கள்ளி மர மூட்டில் ஒளிவிலே நின்று கொண்டிருக்கிறான்.
இருக்கிறான்.
தன் தங்கையான படுகளத்தை கண்டு அழுது புலம்பினான்.
கண்டு புலம்பினான்.
ஆரா
அவன் துயரம் கொண்டு
தங்கை படுகள முன்னாலே முத்து போல் கண்ணீரை முகமெல்லாம் சோறையிட்டான்.
ஆமா சோறு விட்டான்.
என் தங்கையே லட்சுமியானவளே, நீ இல்லாத உலகத்தில் இனி நானும் இருக்க மாட்டேன் என்று அந்த படலை கல்லையிலே தன் தலையை தானே முட்டி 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 அவனும் அங்கே மாண்டான் அல்லவா?
லட்சுமியானவரே என்று விட்டு அழுதா.